நாம வாழ்ற இந்த உலகத்திலேயே கடல்ல மிக நீளமா கட்டியிருக்கிற ஒரு பாலத்தை பத்தின தகவலை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். தெரிஞ்சுக்கிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாம வாழ்ற இந்த உலகத்துல கடல்ல கட்டியிருக்கக்கூடிய மிக நீளமான பாலத்தை பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நாம வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டு நாம ஒரு சின்ன விஷயம் அப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல இருந்து வெளியே போகும்போதே நம்ம வீட்டுக்கு வெளியில ஒரு காவா இருக்கும். அந்த காவாக்கு மேல பாலம் கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த ட்ரைனேஜ் சொல்றேன் நான். அந்த ட்ரைனேஜ் மேலே நம்ம கிராஸ் பண்றதே ஒரு பாலம் மாதிரி தான். ஸோ தண்ணி போறதுக்காக மேல நாம நடந்து போறதுக்காக ஒரு சின்ன பாலம் தான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற காவா அப்படின்னு நம்ம ரொம்ப எளிமையா சொல்லிக்கலாம். ஸோ இது போல எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பயன்படுத்தி ஆகணும் மக்கள் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜை வந்து கண்டிப்பா பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. பிரிட்ஜ் இல்லாத இடமே இல்லை. ஸோ நம்ம போட்ட பதிவுல கூட அமேசான் காட்டுல இருக்கக்கூடிய ஒரு நதியில கிட்டத்தட்ட 4500 கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடிய அந்த நதியில மட்டும்தான் பிரிட்ஜே இல்லை. மிச்சம் ஊர்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன காவா, குட்டை, குளம் எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா கிராசிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தேவைப்படுது. ஒரு பெரிய பாலம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா தேவை. இந்த பாலம் வந்ததுக்கு காரணமா என்னன்னு கேட்டீங்கன்னா, பல நாடுகள் பல கிராமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்படுது, பல ஊர்கள் இணைக்கப்படுகிறது. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்து நேரங்கள்ல எளிதாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு போறதா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியாக வந்து நம்ம வந்து அவங்களை அப்ரோச் பண்ண முடியும். ஸோ ஈஸியாக அவங்க அந்த இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வெளியே வர முடியும், போக முடியும் பார்க்கப்படுது. இப்படி இருக்கக்கூடிய பாலங்கள்ல நாம வந்து பார்த்தீங்கன்னா கரையில ரொம்ப ஈஸியா பாலத்தை கட்டிடுவோம். ஆனா கடல்ல பாலத்தை கட்டியிருக்காங்க. அந்த பாலம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர் நீளத்துக்கு கட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல கடல்ல கட்டப்பட்ட மிக நீளமான பாலமா பார்க்கப்படுது. இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா சீனாவில தான் வந்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 55 கிலோமீட்டருங்க. அதாவது வண்டி எல்லாமே போகலாம், அதுல கார் போகலாம், பஸ் போகலாம், ஆள் போகலாம், பைக் போகலாம், எல்லாமே போயிட்டு வரக்கூடிய விதத்துல அந்த பாலத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதோட மொத்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா 55 கிலோமீட்டர் டிராவல். வண்டி ஒரு பக்கம் ஏத்திட்டீங்கன்னா அந்த பக்கம் போய் 55 கிலோமீட்டர் கழிச்சு இறங்க வேண்டியதான். ஸோ அந்த அளவுக்கு வலிமையா கட்டிருக்காங்க. இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அங்க அடிக்கடி பாத்தீங்கன்னா நிலநடுக்கம், பூகம்பம், இது மாதிரி எந்த விஷயம் வந்தாலும் சுனாமியே அந்த பாலத்தை தாக்குனாலும் அந்த பாலம் வந்து சேதப்படாத விதத்துல அவங்களுடைய நவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி அந்த பாலத்தை கட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா சீனாவோட பிரதான நிலப்பகுதியும் ஹாங்காங் வந்து இணைக்கிற விதத்துல வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அந்த சீனாவோட நிலப்பகுதியும் ஹாங்காங் இணைக்கக்கூடிய அந்த கேப் தான் வந்து பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டரா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா ஹாங்காய் ஹூகாய் மக்கோவா அப்படின்னு வந்து இந்த பாலத்துக்கு பெயர் சூட்டிருக்காங்க. இந்த ஹாங்காய் ஹூகாய் மக்கோவா இந்த பாலம் தான் உலகத்திலேயே கடல்ல கட்டப்பட்டிருக்கக்கூடிய மிக நீண்ட மிக நீளமான பாலம். மொத்தமா இந்த பாலத்தை கட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா 20 பில்லியன் செலவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. 4 லட்சம் டன் இரும்புங்க, 4 லட்சம் டன் இரும்பு கொண்டு இந்த பாலத்தை கட்டமைச்சிருந்ததா சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கடல்ல ரொம்ப செயற்கையா வந்து உருவாக்கின ரெண்டு தீவுகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க உருவாக்கியிருக்காங்க. அந்த தீவோட பேர் கேட்டீங்கன்னா நீல டால்பின், வெள்ளை டால்பின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீவுகளுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த டால்பின்ல தீவுகள் வழியா தான் பாத்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் வந்து டிராவல் பண்ணுது. ஸோ நீங்க காட்சியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப ரம்மியமாகவும் ரொம்ப அழகாகவும் வடிவமைச்சிருக்காங்க. அந்த தீவுகளுக்கு மத்தியில தான் இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா ஹாங்காங் நோக்கி போகுது, நம்ம சீனாவோட மிகப்பெரிய நிலப்பரப்புல இருந்து. ஸோ இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55 கிலோமீட்டர் கடல்ல கட்டப்பட்டிருக்கிறதுனால ஸோ கப்பல்கள் போறதுக்காக பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா கப்பல், பெரிய பெரிய கப்பல் கிராஸ் பண்ணி போற அளவுக்கு வசதியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ கப்பல் வந்து கிராஸ் பண்ணி போக முடியும் சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க இந்த பாலத்துக்கு நடுவுல. இது மட்டும் இல்லாம இந்த பாலம் வந்து 2009ல தான் இந்த பாலத்தை கட்டுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் நிறைவடைஞ்சு 2009ல ஆரம்பிச்ச பாலம் 2018ஆம் ஆண்டு தான் முடிவு பெற்றிருக்கு. முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதுல வந்து பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ ஹாங்காங்கையும் சீனாவோட மிகப்பெரிய நிலப்பரப்பை இணைக்கக்கூடிய கடல்ல இருக்கக்கூடிய இந்த பாலம் தான் இந்த உலகத்திலே, நாம வாழக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிக நீண்ட பாலமா பார்க்கப்படுது. இப்போ நம்ம சமீபத்துல நம்ம தமிழ்நாடோட பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் பாலம் ஒரு பெருமிப்பை ஏற்படுத்தும் கடலுக்கு நடுவுல. ஸோ அது ரொம்ப கிலோமீட்டர் கம்மி. ஆனா 55 கிலோமீட்டர் கடல்ல நம்ம டிராவல் பண்றோம் பிரிட்ஜில் சொன்னா உண்மையை நினைச்சு பாருங்க, அந்த அளவுக்கு மெய் சிலுக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து நம்ம அனுபவிக்க முடியும். இதை வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, இதுக்காகவே பல்வேறு தரப்பட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகளாக அங்க வந்து குவிறாங்கன்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனால அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கும் வருமானம் அதிகமா கிடைக்குது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. சோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம வாழ்ற இந்த உலகத்துல கடல்ல கட்டப்பட்டிருக்கக்கூடிய மிக நீளமான பாலம் எந்த பாலம், எங்க இருக்கு, எவ்வளவு செலவு பண்ணி கட்டிருக்காங்க, எத்தனை கிலோமீட்டர் அந்த பாலத்தோட நீளமா இருக்கு அப்படின்ற தகவலை சோ நீங்க தெரிஞ்சிட்டா போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சு வச்சு இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.